ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்ம டேரெக்டாக டாஸ்க்குள்ளே என்ன போய் பார்த்துடலாங்க. டாஸ்கில் வந்துருக்கிற ரூல்ஸ், இன்றைக்கி வந்துருக்கிற அப்டேட் எல்லாமே பார்த்துடலாங்க. எப்போ போல் மேலே இருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பைமோட் அப்ளிகேஷன் எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிறது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், அதை எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. கீழே நம்ம வந்திருக்கிற டாஸ்கோட நியூ ரூல்ஸ் அதை தெரிஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டுங்க கிளிக் டு டவுன்லோட் இமேஜ், இது வந்து டெய்லியும் மாறும், சரிங்களா? அதனால் நான் வந்து போன வாரம் டவுன்லோட் பண்ணேன் அந்த இமேஜே போகிறோன்னு யாரும் போட்டுறாதீங்க, அது தப்பாக போயிடும். எப்போவுமே நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா கிளிக் டு டவுன்லோட் இமேஜ் கொடுத்து அது என்ன இமேஜ்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் என்ன இமேஜ் அப்படின்னு பார்த்தீங்களா. ஏற்கனவே வந்து 22% ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு கிட்டு கொடுத்துருந்துருப்பாங்க. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் வந்திருக்கு, 10% ஆஃபர், ஃப்ளாட் 10% ஆஃபர்னு சொல்லிட்டு வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு இமேஜ் மாறிக்கிட்டே இருக்கும், சரிங்களா நண்பர்களே? மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. எப்போ நீங்கள் லாகின் பண்ணாலும் இந்த மாதிரி கிளிக் டு டவுன்லோட் இமேஜ் கொடுத்து தான் நீங்கள் டாஸ்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரூல் அது. ரெண்டாவதுங்க, இந்த ஹேஷ்டேக் இருக்குல்லங்க, இந்த ஹேஷ்டேக் வந்து மறக்காமல் போடணும். என்னங்க, இந்த ஹேஷ்டேக்கை மறக்காமல் போடணும். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிக்கங்க. காப்பி பண்ணிவிட்டு ஹேஷ்டேக் வந்து போடலாம். அதுக்கடுத்து அந்த இமேஜை பற்றி, அதில் இருக்கிற பொருட்களை பற்றி ஒரு 5 வேர்ட்ஸ், மினிமம் 5 வேர்ட்ஸ் நீங்கள் எழுதணும். அதுக்கு மேலே நீங்கள் எழுதலாம், ஆனால் நீங்கள் 5 வேர்ட்ஸ் எழுதணும், சரிங்களா? போஸ்ட்டை வந்து பப்ளிக்கில் தான் வைக்கணும். ஸ்டோரி போடக்கூடாது, ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாதுங்க. எந்த சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி ஸ்டோரி போடக்கூடாது, ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாதுங்க. அடுத்து 120 நாளைக்கு நீங்கள் டெலிட் பண்ணக்கூடாது. அப்படி டெலிட் பண்ணிங்கன்னா உங்கள் அமௌண்ட் வந்து வராதுங்க. அவ்வளோதாங்க அவங்க கொடுத்துருக்கிற கண்டிஷன். அடுத்து வந்துட்டுங்க என்ன கண்டிஷன் அப்படின்னா, after publishing your post, copy and share chat link, take screenshot showing your successfully published post including task image and your description. இப்போது நம்ம போஸ்ட் போட்டிருக்கோங்க. நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கிறேங்க. ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏன்னா நம்ம வந்துட்டு டாஸ்க் போட்டிருப்போம்லங்க, அந்த டாஸ்க் இது இப்படி எடுத்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லி போட்டிருக்குறாங்க, சரிங்களா? அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த மாதிரி பிளாக் ஸ்க்ரீனில் எடுக்க வேண்டாம்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எழுதுனதுக்கும் என்னங்க இந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணிக்கிறீங்கள, இந்த மாதிரி டைப் பண்ணதுக்கும் ஹேஷ்டேக்கு கொஞ்சம் கேப் இருந்தால் நல்லாயிருக்கும். அது இன்றைக்கி வந்திருக்கிற ஒரு சஜஷனுங்க, மறந்துடாத நண்பர்களே. இந்த மாதிரி டைப் பண்ணதுக்கும் இந்த ஹேஷ்டேக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கணும். அதை விட முக்கியமானதுங்க, டார்க் மோடில் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. டார்க் மோடில் இல்லாமல் எப்படி நம்ம ஒயிட் மோடுக்கு எடுக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி 3 டாட் கிளிக் பண்ணிவிட்டுங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணாலும் இந்த மாதிரி மேலே 3 டாட் இருக்கிற இடத்துல கிளிக் பண்ணி செட்டிங்ஸ் வந்தால் அமைப்புகள் மற்றும் தனி உரிமை, அதாவது இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காட்டும். அதில் வந்து அமைப்புகள் தனி உரிமை செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. டார்க் பயன்முறைன்னு இருக்கும், இங்கிலீஷில் வந்து டார்க் மோட்னு இருக்குங்க. இது வந்து யார் யார் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க வேண்டும். அப்போ தாங்க வந்துட்டு நமக்கு கிளியராக இருக்குது. இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துடலாம். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எதுவுமே நம்ம வந்துட்டு எடிட் பண்ணக்கூடாதுங்க, சரிங்களா? எடிட் பண்ணாமல் அப்லோட் பண்ணணும். அதுக்குண்டான நான் லிங்க்கு கிளியர் எடுத்துக்கிறேங்க. லிங்க் எடுத்தாச்சு, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு, ரெண்டு வேலை முடிஞ்சுங்களா? இங்கே வந்தாச்சு. எப்பவும் போல் வந்துட்டு இதில் டீட்டெயில்ஸில் இருக்கும், எந்த சோசியல் மீடியா இதெல்லாம் நண்பர்களுக்கு தெரியும். URL போட்டாச்சுங்க. இமேஜ் வந்துட்டு நம்ம மறந்துடக்கூடாதுங்க. எதுவுமே பண்ணாமல் அப்படியே தான் அப்லோட் பண்ணணும். மறந்துடாத நண்பர்களே, நீங்கள் அப்படியே அப்லோட் பண்ணால் மட்டும்தான் அது அப்லோட் ஆகும். இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கிங்க. நான் டாஸ்க்கை முடிச்சுட்டு சொல்லி காட்டுறதுக்காக இந்த மாதிரி பண்ணேங்க. இல்லை இந்த மாதிரி முடிச்சுட்டு இன்றைக்கி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் எப்போ பண்ணாலும் இது மாதிரி தான் பண்ணணுங்க, சரிங்களா? மறந்துடாத நண்பர்களே. ஃபஸ்ட்டு டார்க் மோட் எடுத்து விடணும். URL வந்து காப்பி பண்ணி கரெக்டாக போடணும். அப்புறம் வந்துட்டு 120 நாள் டெலிட் பண்ணக்கூடாது. ஹேஷ்டேக் கரெக்டாக போடணும். எப்போ லாகின் பண்ணுறோமோ அப்போ தான் வந்துட்டு அந்த அன்னைக்கு இருக்கிற இமேஜை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி தான் அப்லோட் பண்ணணுங்க. இந்த 5 ரூல் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக அமௌண்ட் வர நண்பர்களே, இல்லைன்னா வராதுங்க. இதான் மைக்ரோ டாஸ்கில் இருக்கிற மிக முக்கியமான ரூல்.
டாஸ்க் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டைம் முடிய போகுதுங்க. டைம் முடிஞ்சோன்னே நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே தாங்க, ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது. அதை மட்டும் ப்ராப்பராக செக் பண்ணிட்டாங்க நம்ம ஈஸியாக அப்லோட் ஆயிரும். அது என்னென்னு நம்ம பார்த்துடலாங்க. டைம் ஓடி முடிக்கட்டும்.
டைம் ஓடி முடிச்சு நண்பர்களே. இப்போ நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கில் உள்ளே போய் என்னென்னு பார்த்துடலாங்க. ஏற்கனவே இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பார்த்துட்டோம். எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த இதில் முன்னாடி பார்த்துருக்கேங்க. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, யார் யார் என்னென்ன ஷேர் பண்ணுறோமோ அதில் வந்து நம்ம பண்ணிக்கலாங்க. YouTube, Instagram, share chat, website எதில் போய் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபேஸ்புக் பண்ணியிருக்கிறேங்க. அதில் URL எடுத்துக்கிறேன், பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்துட்டு இதில் என்ன பண்ணோம்னாங்க, ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அப்லோட் பண்ணியாச்சு. URL copy பண்ணுறது எல்லாத்துக்கும் தெரியும். நானும் ஒரு தடவை பண்ணி காமிச்சிடுறேங்க எப்படி அப்படின்னு. இப்போ போயிட்டுங்க ஷேர் கொடுத்தப்போ மேலும் ஒன்று வரும். அதில் போய் இணைப்பை நகல் எடுத்துக்கணும்னு சொல்லிடுறேன். நான் நகல் எடுத்துக்கலாங்க. காப்பி பண்ணியாச்சு. இங்கே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுறேங்க. சரிங்களா? இவ்வளோதான் அந்த URLக்கு பேஸ்ட் பண்ணுற வேலை. பேஸ்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ நான் சப்மிட் கொடுக்க போகிறேன். சப்மிட் கொடுத்தா என்ன வருதுன்னு பார்க்கலாம். லோடிங்கில் இருக்குது. சப்மிட் ஆகலையே. சப்மிட் ஆயிடுச்சு நண்பர்களே. பாருங்கள், எனக்கு வந்துட்டு காட்டுது சப்மிட் working wallet. Check பண்ணி பாருங்கள். அடுத்த ஒர்க்கிங் டேஸ் போட்டு வந்துடுச்சு. பேமெண்ட் ஆட் ஆயிருக்கான்னு உள்ளே போய் பார்த்துடலாங்க. பே அவுட் ஹிஸ்ட்ரியில் உள்ளே போய் பார்த்தா தெரியும். பார்த்தீங்கன்னா 75 ரூபா ஆட் ஆயிருக்கு. 28/3/2025க்கு ஆட் ஆயிருக்குங்க. அடுத்து வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு நான் ஒர்க் பண்ண வேண்டியது வரும். இவ்வளோ தான் நண்பர்களே, ஒர்க் எப்படி பண்ணுறோன்னு பார்த்தாச்சுங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு பார்த்துருப்பேன். இப்போ ஃபாண்ட் எப்படி பார்த்துறேன்னு மாத்திரம் பார்த்துடலாங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்ச்சில் ஃபாண்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் ஸ்டைல்னு ஒரு ஆப்ஷன் வரும். வந்துருக்குங்களா? இந்த மாதிரி நான் போயிட்டு தேடியெல்லாம் எடுக்க முடியாது போனால் இந்த மாதிரி சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபாண்டு ஸ்டைலில் பாருங்கள், ஃபாண்டு ஸ்டைல் டிஃபால்ட்டுன்னு இருக்குங்களா? டிஃபால்ட்டை வச்சா வேலை முடிஞ்சிச்சு. போல்டு ஃபாண்ட்டும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லைங்க. இது வந்து ஃபாண்டு சைஸுங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஃபாண்டு செட்டிங் முடிச்சிட்டா வேலை முடிஞ்சிச்சு. குயிக்காக செட்டிங் சொல்லி கொடுத்துருவோம் நண்பர்களே. சரிங்களா? இவ்வளோதான். செட்டிங்ஸ் போகிறோம், ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறாங்க. சர்ச்சில் ஃபாண்ட்னு ஸ்டைப் பண்ணால் இந்த மாதிரி வரும். ஃபாண்டு ஸ்டைலில் வந்துட்டு நம்ம டிஃபால்ட்னு வச்சுக்கலாங்க. இவ்வளோ நண்பர்களே ஃபாண்டு செட் பண்ணுறது. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.